அஸ்ஸலாமு அலைக்கும். Dindigul AK biryani master YouTube சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கி நம்ம எந்த ஊரில் இருக்கோம்னா, இது உங்களுக்கு தெரிஞ்ச ஊர் தான், திருவாளவாயநல்லூர். நம்ம வந்து இப்போ வந்து எப்போனா காலைல தான் வந்தேன். நான் 6:30 மணிக்கு தான் வந்தேன். நம்ம ராஜா கேமராமேனு லேடிஸ்லாம் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மழை நைட்டு நம்ம வேறு இடத்துல வேலை பார்த்துட்டு வரும்போது மழை, அதனால் அப்படியே ரிட்டர்ன் போயிட்டோம் வீட்டுக்கு. போயிட்டு அதனால் காலைல தான் வந்திருக்கோம் நம்ம. இப்போ நம்ம ஒரு 35 கிலோ மட்டன் பிரியாணி செய்ய வந்திருக்கோம்.
35 கிலோ.
ஆமாம், 35 கிலோ மட்டன் பிரியாணி செய்ய வந்திருக்கோம். பிரியாணி, தால்ச்சா, தயிர் சட்னி, கேசரி, முட்டை.
கேசரியா மாஸ்டர்?
ஆமாம், கேசரி. எப்பயும் பிரெட் அல்வா போடுவாங்க, இந்த தடவை பிரெட் அல்வாவுக்கு போல் கேசரி. இந்த அடுப்பு பற்ற வச்சாச்சு, தால்ச்சா ஓடிக்கிட்டு இருக்கு, கேசரி முடிஞ்சிச்சு, முட்டை முடிஞ்சிச்சு. இனி தால்ச்சா முடிச்சுட்டு சாப்பாடு முடிச்சா வேலை முடிஞ்சிச்சு, ஃபினிஷிங் ஓவர்.
வீட்டுக்கு போயிடலாம்.
ஆமாம், இனி அடுத்து நம்ம கம்பத்துக்கு போகணும்.
ம்
திருவாலவாயநல்லூரை முடிச்சுட்டு அப்படியே கம்பம் வீட்டுக்கு போகிறோம், குளிக்கிறோம், ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறோம்.
ம்
அடுத்து கம்பம் தான். அங்கே ஒரு 20 கிலோ ஆக போகிறோம்.
இப்போ தொடர்ச்சியாக வேலையா மாஸ்டர்?
ஆமாம், ஒரு 3 நாள் தொடர்ச்சியாக. நேற்று ஒரு இடத்துல வேலை பார்த்தோம்.
ம்
நேற்று இடத்துல வேலை பார்த்தோன்னா 20 கிலோ அரிசி, 30 கிலோ மட்டன்.
ம்
ஐட்டம் ஜாஸ்தி. நாட்டுக்கோழி பெப்பர் கிரேவி, தால்ச்சா, தயிர் சட்னி, மொறுமொறு சிக்கனு, கோலா உருண்டை. அதே மாதிரி வெரைட்டி நிறையா போட்டோம். கேமராமேன் இங்கிட்டு வரனால அங்கிட்டு ஆள் இல்லாதனால நம்ம அந்த வீடியோ எடுக்க முடியல. அடுத்த வீடியோ தொடர்ச்சியாக வரும் உங்களுக்கு, பாருங்கள்.
நத்த மக்களே.
சரி, உள்ளே போய் தொட்டனே.
ம் என்ன மாஸ்டர் பயமில்லாம தொடுறீங்க?
இது என்னத்தை பயப்படுது பாவம், ஒன்றும் செய்யாது.
ஒன்றும் செய்யாது அது. ம்
நீ அப்படியே தொட்ட தொட்ட அப்படியே உள்ளே போயிடும், சங்குக்குள்ளே போயிடும். இதுக்குள்ளே இருக்குது நத்தை, இதான் உள்ளே போய் பாருங்க.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம், இருக்குது பாருங்களே.
தொட்டனே உள்ளே போயிடுச்சு பார்த்தீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபங்க்ஷனுக்காரங்க எங்கெல்லாம் எடுக்க மாட்டீங்களான்னு கேட்குறாங்க. போய் தம்பி அவரையும் எடுத்துகிட்டு வந்துருங்க.
அலைக்கும் சலாம்.
எல்லாம் லேசாக கட்டேன். ஏதோ அல்லாவுடைய துவா பரக்கத்தில் இன்றைக்கி நல்ல முறையாக ஒரு வளகாப்பு நிகழ்ச்சி நடத்திக்கிட்டு இருக்கோம். எல்லாம் துவா பண்ணுங்க.
மக்களே, இன்றைக்கி வந்து 35 கிலோ ஆக்க போகிறோம். அந்த 35 கிலோவுக்கு புதினா 2 கட்டு, எண்ணெய் 5.5 லிட்டர்,
இல்லை அங்கிட்டு போனீங்களா? ஆ, உங்கள் சௌகரியம் தான். வெயிட்டா
6 லிட்டர் ஊற்றிக்கலாங்க. நெய் மக்களே, ஹோம்மேட் நெய் 3.5 கிலோ.
ஆமாம்,
பாருங்க எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அல்வா மாதிரி இருக்குது அப்படியே. மைசூர் பாக்கு இருக்குங்களா மாஸ்டர், அது மாதிரி இருக்குது.
அதே தான் அதே தான்.
பெரிய வெங்காயம் 3.5 கிலோ,
நேற்று நான் ஃபோன் போட்டு
இஞ்சி 3.5, பூண்டு 3.5, சின்ன வெங்காயம் 5.5 கிலோ, கிராம்பு ஏலக்காய், பட்டை 280, ஏலக்காய் 140, கிராம்பு 35, 23 பழம், மிளகா 300 கிராம், சக்தி மிளகாத்தூள் 350 கிராம்.
ஜக்குங்க, அந்த ஜக்கு ஜக்கு அவன்
இல்லை, அவ்வளோதான். மலை மேலாம் இருக்குல்ல, டிஆர்பி நெய் மாதிரி சார். இல்லை.
மக்களே, கேசரி போட்டுக்கிட்டு இருக்கோம், ரவையை கொட்டிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு
பிரெட் அல்வா பார்த்தோன்னே உன் ஞாபகம் தான் வந்துருது அவங்களுக்கு.
பைனாப்பிள் கேசரிங்க இது. ஹார்லிக்ஸ் போட்டுக்கலாங்க கேசரிக்கு. பிரியாணி அடுப்பு பற்ற வச்சாச்சு. எண்ணெய், நெய், புதினா, பெரிய வெங்காயம் வணங்கிட்டு இருக்கு. வணங்கட்டும். வெங்காயம் புதினா வணங்கிருச்சுங்க பொன்னிறமாக. இப்போ வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் 300 கிராம், தேவைக்கு 50 கிராம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் படர்ந்து இருக்கா கிண்டிக்கலாம்.
தக்காளி கொஞ்சம்
ஒரு 2 நிமிஷம் கழிச்சு தக்காளியை போட்டுக்கலாம். இப்போ தக்காளியை போடலாம்.
கறியை நிறையா தான்
தக்காளி நல்லா மசஞ்சிருச்சுங்க. இப்போ வந்து கறியை போட்டுடலாம்.
போடும். டொக்கு டொக்கு நாங்கள்
கறி 35 கிலோங்க மட்டன். அதாவது வந்து இவங்க வீட்டிலேயே ஆடு வாங்கி அறுத்து செய்வாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். கடைசியில் பாருங்கள், ஃபங்க்ஷனுக்கார பார்ப்பீங்க நீங்கள். மசாலா விரைக்கலாங்க. மசாலா அலசி ஒரு அரை வாளி தண்ணிங்க ஊற்றிக்கலாம்.
உப்பு 1 கிலோ போட்டு.
உப்பு 1 கிலோ. அதாவது பாக்கெட்டில் இல்லாதனால நம்ம வந்து ஜக்கில் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன் மாஸ்டர் ஆரம்பத்தில் படியில் தான் வந்து போடுவீங்க உப்பு?
ஆரம்பத்தில் படியில் தான் உப்பு, அதேமாதிரி மிளகாத்தூளை வாளியில் கொட்டி கரண்டி தான் அளந்து போட்டுருந்தோம். இப்போ அதனால அப்படியே வாங்கி கவரில் கொட்டி விட்டு போயிடுது. வேலையாளுக்கு சிரமத்தை குறைச்சிக்கிட்டு இருக்கோம் நாங்கள். ஏன்னா இதை கொட்டி வச்சு அதை தூக்கிட்டு ஒரு ஆள் வரணும், அதை அள்ளி போடுறதுக்கு ஒரு ஆள்.
தால்ச்சா கொதிக்குதுங்க.
வந்தால் வரேங்க.
மூடியை போட்டுக்கலாங்க. மசாலா கொதிச்சிச்சுங்க. இப்போ வந்து நம்ம கிண்டிக்கிட்டு இருக்கோம். நம்ம ராஜா மாஸ்டர் கிண்டிக்கிட்டு இருக்காரு. மசாலாவோட கலரை பார்த்தீங்களா மக்களே? என்னென்ன அப்படி பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம கறியை செக் பண்ணி பார்க்கலாம். பச்சை மிளகா கலர் இன்னும் லைட்டாக மாறணும். மாறுச்சுன்னா கறியை செக் பண்ணி பார்த்துக்கலாம்.
கூட
கறி அருமையாக வந்துருச்சு, முட்டாயாக இருக்குங்க.
மயமையாக இருந்துச்சு.
எப்படி வந்துருச்சு பார்த்தீங்களா?
இப்போ லெமன் ஊற்றிக்கலாம். சும்மா 23 பழம் ஊற்றிருக்கோம். இப்போ கிண்டிக்கலாம். இப்போ பைனாப்பிள் கேசரி போட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. அதை வந்து இப்போ கேமராமேனுக்கும் கொஞ்சம் கொடுக்கணும்.
அப்படி ஊட்டி விட்ருங்க.
நல்லா டேஸ்ட்டாக மணமாக இருக்குது.
நான் இனிப்பாகவும் இருக்குங்க, நல்லா தித்திப்பா.
இனிப்பு நல்லா இருக்குது.
இங்கே இருங்க, பைனாப்பிள் தான் காணாம். ஏனே அரிசியை ஊற போட்டாச்சுங்க.
ஆமாம்.
பாருங்க அரிசி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம எப்பயும் போல் வாங்கிட்டோம். மகாமியா ஏடி கோல்டு. இப்போ வந்து உலைக்கு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆமாம், தண்ணி ஊற்றியாச்சுங்க. தண்ணி ஊற்றி இப்போ கிண்டிக்கிட்டு இருக்கோம். 54 லிட்டர் ஊற்றிருக்கோம். 54 லிட்டர்.
ஒன்றுக்கு ரெண்டா சொல்லி பேச்சுவார்த்தை.
இப்போ மூடியை போட்டுக்கலாம்.
மக்களே, எங்கே வருங்க, கீழே இருந்துச்சு பார்த்தீங்களா நத்தை. அந்த நத்தை அப்படியே பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் போயிருச்சுட்டு செவுத்துல போயிருக்கு. இங்கேருந்து அப்படியே செவுத்துல ஏறி
வாழை மரத்தை காட்டாங்க.
பாருங்க,
குடிங்க குடிங்க.
முள்ளு மரத்துலேயே அப்படியே பார்த்தீங்களா கயிறு மாதிரி வந்திருக்கு.
ஃபங்க்ஷனுக்காரங்க ட்ராவல்ஸ் வச்சுருக்காங்க.
ம்.
இனோவா, டவேரா, எட்டியாஸ்ன்னு சொல்லி 3 வண்டி வச்சுருக்காங்க. அதனால் நேற்று நீங்கள் இனோவாவில் தான் வந்திருப்பீங்க, டவேராவில் வந்தீங்களா?
ஆஹா, இன்னும் இல்லை, டவேரால வந்தோம். ஆமாம்,
பார்த்துங்க, டவேராவில் கூப்பிட்டு வந்துடுவாங்க. திண்டுக்கல்லேருந்து மளிகை ஜாமானை வாங்கிட்டு அரிசி வாங்கிட்டு திருவாலவாயநல்லூருக்கு கார்லேயே வந்துடுவாங்க.
இந்த மல்லிகை ஜாமான் எல்லாம்
நான் பின்னாடியே வந்து பைக்லேயே வருவேன். நேற்று பைக்கில் வர முடியல, என்னென்னா மழை, சரியான மழை. அதெல்லாம் இருந்துட்டு நான் காரில் தான் வந்தேன். நான் அதனால் அவங்க வண்டி தான் அது. திருவானூரில் இவங்க ஒரு ஃபேமஸான குடும்பம், பெரிய குடும்பம். இவங்க குடும்பம் திருவானூருக்கு பெரிய குடும்பம்னு சொல்லுவாங்கள்ல, அதில் இவங்க தான் அந்த குடும்பம். இவங்க வந்து பள்ளி நிர்வாகியாக இருக்காங்க.
பள்ளிவாசலுக்கு ட்ராவல்ஸ் வச்சுருக்காங்க.
ஆமாம், பள்ளிவாசல், திருவானூர் பள்ளிவாசல். ஆமாம், ட்ராவல்ஸ் வச்சுருக்காங்க. பள்ளிவாசல் நிர்வாகத்தில் இருக்காங்க. இவர் தம்பி ஒருத்தர் போலீஸாக இருக்கார்.
ம்
திருவானூருக்குள்ள பெரிய ஆளுங்க அவங்க.
ம்.
தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க, பெரிய தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி திருவானூருக்குள்ளே திருவாலவாய நல்லூர், திருவானூர் திருவாரூர் நம்மளுக்கு வருது. திருவாலவாய நல்லூருக்குள்ளே இவங்க ஒரு பெரிய தலைக்கட்டு. பூரா இயற்கையான சொல்லுவாங்க, பூரா தென்னை மரம் தான் பாருங்க. அங்கிட்ட ஒரு மலை தெரியும் பாருங்கம்மா, தென்னை மரத்துக்கு நடுவில் ஒரு மலை தெரியுது தெரியுங்களா?
கவர் ஆகாது மாஸ்டர், ரொம்ப லாங்கில் இருக்கேன்.
அதான் வந்து ஆமாம், ரொம்ப லாங்காக தெரியும் பாருங்க. அந்த மலை தான் இந்த செக்கார் நூரணின்னு சொல்லுவாங்க. செக்கார் நூரணின்னு சொல்லி அந்த ஊருக்கு போகிற வழியில் இருக்க மலை அது செக்கார் நூரணி.
ம்.
மதுரையிலேருந்து உசிலம்பட்டி போகிற ரோடு செக்கார் நூரணின்னு சொல்லுவாங்க அந்த ரோடு. வீடியோ எடுத்த போது வாங்க நம்ம வேலையை போய் பார்ப்போம். போது அன்றைக்கி நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தால் அப்புறம் சோறாக்குறது யார்? வாங்க
எவ்வளோ கொதிக்குதுங்க. நம்ம அரிசி அள்ளிடலாம். அரிசியை கொட்டிக்கலாங்க. அள்ளியாச்சு.
இந்த மூடி எடுத்துக்கிறப்ப போடுங்க.
சரி, எங்கே சைடில் வைக்கா அப்படியே
விடுமா
உப்பு வர போட்டாச்சுங்க. இப்போ வந்து கிண்டிக்கலாம்.
விளையாடுற மாதிரி நினச்சி இங்கே விளையாடுங்க.
அவ்வளோதாங்க, தம் போடுற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. இப்போ தம் போட்டுடலாம்.
விறகு பூரா நல்லா
இப்போ வந்து மூடியை போட்டுடலாம்.
அது மேலே போட்ட விறகு தூக்கிறீங்க ராஜா.
போட்டாச்சுங்க. ஒரு 25 நிமிஷம் தம் உடச்சிடலாம். மக்களே, நம்ம ராஜா பாய் வந்து மேலே வந்து ஆரஞ்சு, இங்கே வந்து வெள்ளை, அதுக்கப்புறம் கீழே பச்சை தேசிய கொடி ஆக்கிட்டாரு.
ஆரஞ்சு இன்னைக்கு கொடி ஏற்றிருக்காரு.
ஆமாம், இன்னைக்கு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே முடிஞ்சு ரெண்டாவது நாள் ஏற்றிருக்காரு.
ஆமாம், முடிச்சு ரெண்டாவது நாள் கொடி ஏற்றிருக்காரு.
ஆமாம்,
குடியரசு தினத்தை முன்னிட்டு சுதந்திர தினத்துக்கு கொடி ஏற்றியாச்சு. பாரத மாதாவுக்கு ஜெய் ஹிந்த். சரி,
நெய் ஊற்றிக்கலாங்க. நெய்யை ஊற்றி ஒரு 5 நிமிஷம் கழிச்சு தம் உடச்சிக்கலாம். தம் உடைக்கலாம் மக்களே. தம் உடச்சி சுவையான திண்டுக்கல் பிரியாணியை திருவாளவாயநல்லூரில் சாப்பிட போகிறோம். பாருங்க, பிரியாணியோட கலரை பார்த்தீங்களா எப்படி இருக்குண்டு. நம்ம குருமாலேயே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலராக இருந்துச்சு பிரியாணி.
அடிச்சாச்சு.
இந்த கரண்டி எனக்கு
தலவாழை இலையில நம்ம திண்டுக்கல் பிரியாணியை போட்டுடலாம். சாம்பிளுக்கு சாப்பாடு எடுக்கிறோம்.
அல்ஹம்துலில்லாஹ். அவன்கிட்ட கொடுங்க.
பிரியாணி அருமையாக இருக்கு.
ஆமாம்,
வந்து மாஸ்டர் சாம்பிள் பார்க்குறாருங்க.
சரி.
அருமையாக.
அடிடே சரி,
மோட்டர் தண்ணி தலையில் விழுக போகுது.
எதையும் சாப்பிடுவா. ஏன் ஓடிய போவியால?
சார் கறியை பிடிச்சி காட்டுங்க மாஸ்டர்.
அவங்க வர இன்னும் ஒரு 2 மணி நேரம் இருக்கு. வா, சாப்பிட்டு மணி ஆயிடுச்சுல.
பஞ்சு போல் வந்துருச்சு.
வாங்க.
போட்டு இன்டர்நேஷனல் லெவலில் ஏற்றி விட்டு அப்துல் பாய்.
இப்போ நம்ம யூடியூப்ல நீங்கள் பார்க்குறது இல்லையா?
போன ஃபங்க்ஷனு கட்டப்பா வந்தாரு, இந்த ஃபங்க்ஷன் கட்டப்பாங்க இருக்காரு.
கட்டப்பா வர வேண்டிய ஆள் தான். திடீர்னு அவருக்கு வந்து நம்ம ஊருக்கு பக்கத்தில் சோழவந்தாள்னு ஒரு ஊர் இருக்குல்ல, சோழவந்தாள்ல போய் ஒரு 16 கிலோ அரிசி ஆக போயிருக்காரு, பிரியாணி ஆக போயிருக்காரு.
ஆ ஆ. அப்படியா?
அதனால கட்டப்பா விட்டு ராஜாவை கூப்பிட்டு வந்தோம். அம்மா
ஏன் மாஸ்டர் தனி வேலைக்கு போயிருக்காரா?
தனி வேலைக்கு போயிருக்காரு, அவரே தனியாக அங்கே போயிட்டு வராரு.
அவரே போய் ஆக்க போறாரு.
அதனால ஒன்று வேலையை முடிச்சு வரேன்னு இருக்காரு, இல்லாட்டி அப்படியே பஸ் ஏறி வந்துடுவாரு, சோழவந்தாள் போயிடுவாரு.
ம்
கட்டப்பா இருந்தாலும் அது ஒரு வீடியோவுக்கு ஒரு இது சப்ஸ்கிரைப் பூரா கட்டப்பா கட்டப்பான்றாங்க.
வீடியோக்கு ஒரு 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 இது. ஆமா ஆமா.
இந்த இப்போ நம்ம கேட்குறாங்க பார்த்தீங்களா, போன ஃபங்க்ஷன் கூட்டு வந்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் கூட்டு வரலன்னு கேட்குறாங்க. கட்டப்பாவுடைய மகிமை ஊருக்கே தெரிஞ்சிருக்கு, உலகத்துக்கே தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு இப்ப.
இன்னும் கொஞ்ச நாள்ல விரைவில் கட்டப்பா பெரிய லெவலுக்கு போவாரு.
பெரிய லெவலுக்கு போவார். ஆமாம், பெரிய லெவலுக்கு போவார். தனி வேலைக்கு போறேன்டாரு. சரி போ, அவரும் போகணும். அப்புறம் நம்ம கூட எத்தனை நாளைக்கு வரணும்? அவங்கவுங்க சொல்லுவாங்க, காக்காக்கு ரெக்க முடிஞ்சா பறக்கட்டுன்னு சொல்கிற மாதிரி. அவருக்கு பாவம் ஏதோ வந்துச்சு, ஏதோ அவருக்கு போனால் ஏதோ 10-100 சேர்த்து கிடைக்கும். நம்ம கூட வந்து என்ன இருக்க போகுது அப்படி. அதனால சரி போறேன்டா போயிட்டு வாங்கன்னு.
ஏன் மாஸ்டர் அவர் சைவத்துல நல்ல ஸ்பெஷலிஸ்ட்.
சைவத்துக்கு ஃபேமஸான ஆள். ஏன்னா ஹோட்டலில் வேலை பார்த்தவர், ஹோட்டல் கடை வேலை பார்த்தாரு.
ஹோட்டல் கடையில
இப்போ நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு சைவ வேலை வந்துருச்சு, சாம்பார் ரசம் திடீர்னு போட சொல்கிறாங்க. பாய் இந்த மாதிரி வராங்க, சாப்பிட மாட்டாங்க, ஒரு 50 பேர் சாப்பிட, 100 பேர் சாப்பிட மாட்டாங்கன்னு சொன்னால் உடனே அவரே லிஸ்ட் கொடுப்பாரு, அவரே ஜாமான் வாங்கி. என்னன்னா அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நீங்கள் யாரும் போய்.
பக்கத்துல மட்டும் போயிட்டீங்க அவ்வளவுதான்.
ஆமாம், அவருக்கு நேர்மாற நீங்கள் சொல்லக்கூடாது. இதை செய்யுங்கன்னு அவர் சொல்லும்போது அதை செய்யுங்க நீங்கள் சொல்லிடக்கூடாது.
இப்ப மாஸ்டர் ஏதாவது சொன்னாருனாங்க, மாஸ்டர் சொல்றத அவர் கேட்க மாட்டாரு, அவர் சொல்றதா மாஸ்டர் கேட்கணும்.
பெரிய கலவரம். ஆமாம், நாம கேட்கணும். அந்த மாதிரி டென்ஷன் ஆயிடுவார் அவரு.
ஏன்னா அப்படிப்பட்ட கேரக்டர் அவரு.
அதே மாதிரி அவருக்கு ஏற்ற மாதிரி அவர் லேடிஸ் கேட்பார், எனக்கு இந்த லேடிஸை கொடு, இந்த லேடிஸ் எனக்கு வேணான்னு கைக்கு.
நல்ல மனுஷன். ஆனா
அதனால வந்து எப்படின்னா இல்லாட்டி கேட்கன்னு பதற விட்டு பூராத்தையும் செதற விட்டுவார் மனுஷன். அந்த அளவுக்கு கட்டப்பா வந்து ஒரு வீரமானவர், வேகமானவர்.
பரவாயில்ல, கட்டப்பாவுக்கு இவ்வளவு பெருமை இருக்கு.
ஆமா, கட்டப்பா வந்து அவ்வளவு ஃபேமஸான ஆளு.
அவர் நல்ல
கட்டப்பா கூடயே வச்சுக்கோங்க எப்பயும்.